முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது
எங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி வந்து அது இராணுவத்தால மேற்கொண்ட ஒரு கொலையாகத்தான் எங்களுக்கு அந்த தகவல் கிடைச்சிருக்கின்றது. அவர் முகாமுக்குள்ளே சென்றதுக்கு பிறகு அவர் கொலை செய்யப்பட்டு தான் அந்த குளத்தில் வந்து அவருடைய உடலை போட்டிருந்தார்களாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இன்றைக்கு வந்து வடகிழக்கில் இந்த ஆட்சி மாறினதுக்கு பிறகு இராணுவம் அது விசேஷமாக முல்லைத்தீவில் வந்து 1க்கு 2 என்ற ஒரு நிலையில தான் இருக்கிறது. ஒரு இராணுவ சிப்பாய் 2 பொதுமக்கள் என்ற ரேஷியோல அங்கே நிலை நிறுத்தி இருக்கிறது. ஆகவே இராணுவத்துடைய விருப்பம் இல்லாமல் அந்த பிரதேசத்தில் எதுவுமே நடக்க போவதில்லை. ஒரு கொலைக்காரர் வந்து கொலை செய்தாலும் வந்து இராணுவத்துக்கு தெரியாமல் நடக்க போறது இல்லை. அதுதான் உண்மையான யதார்த்தம். அதுதான் உண்மையான யதார்த்தம். ஆகவே இந்த நிலையிலே ஒரு இனப்படுகொலையே செய்திருக்கிற ஒரு இராணுவம் 16 வருஷமாக அந்த இனப்படுகொலை தொடர்பாக எந்த விதமான பொறுப்புக்கூறலும் நடக்காமல் இருக்க, அந்த இனப்படுகொலை செய்த நபர்களே பக்கத்து பக்கத்து வீடுகளிலே வந்து முகாம்கள்ல வந்து தங்கி இருக்கிறார். பெண்களை துஷ்பிரயோகம் செய்தவர்களே பக்கத்துல பக்கத்துல வந்து வீதியில வந்து நடந்து கொண்டு போயிடும். உள்ளே கடத்தி துஷ்பிரயோகம் செய்தவர்களே வந்து பக்கத்துல பக்கத்துல வந்து நிற்கிறார். பள்ளிக்கூடங்களுக்கு செல்லிடும். சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லி போட்டு பள்ளிக்கூடத்துல வந்து முன்பள்ளியில வந்து படிப்பிக்கணும். இதெல்லாம் வந்து பெரிய படத்துல அவர்கள் அந்த செய்த நேரடி குற்றங்களுக்கு வந்து பொறுப்பு கூற வைக்கப்பட்டு அவர்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்றது உண்டு. ஆனால் அவர்கள் அப்படி நடந்திருக்கிற ஒரு நிலையிலே தொடர்ந்தும் அவர்கள் தண்டிக்கப்படாமல் அந்த மக்கள் மட்டத்திலே தொடர்ந்தும் இருக்கிறது என்பது அந்த மக்களை இன்னும் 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 ஒரு மிகவும் மோசமான ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளி அவர்களை உடைக்கிற மனதை உடைக்கிறதுக்கு திட்டமிட்டு நடத்துகிற ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவேதான் நாங்கள் இந்த இராணுவம் முழுமையாக பொறுப்பு கூற வைக்கிற வரைக்கும் இந்த இராணுவத்துல வந்து இந்த இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றம், போர்க்குற்றங்கள் போன்ற மிக மோசமான தெரிஞ்ச அந்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் முழு பேர் அதுல இருந்து முழுமையாக அகற்றப்படுற வரைக்குமாவது அந்த இராணுவம் வடகிழக்குல இருந்து அகற்றப்பட வேணும் என்ற கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்கிறதுக்கான காரணம் ஏதோ உங்களுக்கு விசாரணைக்காக இல்லை, அவர்கள் அங்கே இருக்கக்கூடாது, அந்த மக்களுக்கு அவர்கள் இருக்கிறதே வந்து ஒரு ஆபத்து.
அந்த வகையில தான் நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த இராணுவம் தொடர்ந்தும் அதே ஒரு இன படுகொலை வெறியிலே தொடர்ந்து இருக்கிற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழ் மக்களுக்கும் வந்து பாதுகாப்பு இருக்க போவதில்லை.
தையிட்டி விகார தொடர்பில் நீங்கள் தொடர் போராட்டம்.